Call with Comali.
Hello, யார் பேசுறது?
Call with Comali.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
Call with
ஏய் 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 mister,
Call with Comali.
Archer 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 பண்ற rascal.
Hello.
Hello Pragathi.
Hello, யார் இது?
Hello Pragathi இருக்காங்களா? என் பேர் கோபாலகிருஷ்ணன்.
யார் அது கோபாலகிருஷ்ணன்?
யாருன்னு சொல்கிறேன், நீங்கள் பிரகதி தானே பேசுகிறீங்க?
இல்லாட்டி என்ன செய்யணும்?
இல்லாட்டி நான் காலை கட் பண்ணாமல் பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஓகே பாய்.
என்ன பாய், இப்போ சொல்கிறதுக்கு தானே கால் பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளே இவ்வளோ கோவமாக பேசினா என்ன ஆகுது?
யார் இதுன்னு சொல்லுங்க. ஐயோ யாரப்பா?
சி எங்களுக்கு வந்து ஒரு சில நாங்கள் வந்து அடுத்தது ஒரு இவெண்ட் ஒன்று செய்ய போகிறோம், அதுக்கு வாலண்டியர்ஸ் தேவை. நான் யார்கிட்ட போகிறதுன்னு கேட்கும்போது உங்கள் நம்பர் தான் கொடுத்தாங்க.
ஓகே
ஸோ அதனால தான் கால் பண்ணியிருக்கேன். How to get some volunteers for my event.
Okay, but யார் நீங்க? லைக் யார் என்ன கண்டெக்ட் வந்தா?
இப்போ யார் நீங்கன்னா? என் பேர் கோபாலகிருஷ்ணன். என் பேர் இதுக்காக நான் மாற்றிக்க முடியும்?
ஐயோ ஓகே, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நான் தர இருக்கேன்.
ம் இல்லை, நீங்கள் பிஸியாக இல்லை, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு போங்களே ப்ளீஸ்.
இல்லை சீரியஸ்லி நான் பிஸியாக இருக்கேன், கொஞ்சம் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஓகே, ஒரு டூ மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே முடிச்சிடலாம். நீங்கள் எனக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா தாராளமாக நீங்கள் கடவுள் தரிசனம் பெறலாம்.
ஐயா சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. அது யாரப்பா அது? சீரியஸாக நான் பிஸியாக இருக்கேன், கொஞ்சம் டக்குன்னு சொல்லிட முடியுமா?
யா நான் சரி, எனக்கும் இதுதான். எனக்கு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா that's enough எனக்கு. Because இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, அதனால தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன்.
யாரோ ரொம்ப கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது.
நான் இன்னும் கலாய்க்கவே ஸ்டார்ட் பண்ணலை you know.
Okay, நீங்கள் கலாய்க்கணும்னா லைக் எட்டு மணிக்கு பிறகு கால் பண்ணுங்க.
நான் கலாய்க்கிறதுக்கு கால் பண்ணவும் இல்லை you know.
நான் இப்போ
என்ன என்ன யாருன்னு தெரியாமல் இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு தெரியுமா?
ஐயோ யாரப்பா நீங்கள் ஒரு கால் நினச்சி எடுத்துட்டு தெரியாம அதுக்காக வெயிட் பண்ணுறேன். ஏன்
ஓ ஓகே ஓகே. அப்போ நீங்கள் வெஹிக்கிளுக்காக வெயிட் பண்ணல, காலுக்காக தான் வெயிட் பண்ணுறீங்களா?
ஏன் கால் வந்தால் தானே வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ கொஞ்சம்
இல்லையே, வெஹிக்கிள் வந்தால் தானே வெஹிக்கிள் வந்துருச்சுன்னு அர்த்தம். கால் வந்தால் எப்படி வெஹிக்கிள் வந்துருச்சுன்னு அர்த்தம்?
ஐயோ வைக்கிறேன், தயவு செய்து ப்ளீஸ் பாய்.
எனக்கு ஹெல்ப் பண்ண சொன்னால் நீங்கள் தான் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ சொல்லுங்களேன் டக்குனு ப்ளீஸ்.
யா இப்போ வந்து இங்கே நாங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் கூட்டிகிட்டு வந்து ஒரு ஈவெண்ட் நடத்த இருக்கோம். ஓகேயா?
நடத்துங்க. ஓகே
பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது, சின்ன பட்ஜெட் தான். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே தான் எங்களோட பட்ஜெட் இருக்குது. ஸோ அப்படி நடத்தும் போது அதுக்கு வாலண்டியர்ஸ் கொஞ்சம் பேர் தேவைப்படுறாங்க.
சரி ஓகே.
ஸோ அந்த மாதிரி நான் வாலண்டியர்ஸ் எடுத்துக்கலான்னா உங்கள் நம்பர் தான் என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தாரு.
ஐயோ நான்லாம் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லையே, நீங்க யார் அப்போ? அப்படி யார் உங்களுக்கு கொடுத்தா நம்பர்?
எனக்கு வந்து இந்த கிளப்பில் ஒருத்தர் இருக்கார்.
அது யாரு?
ஏங்க என்னங்க யாரை பார்த்தாலும் யார் யாருன்னு கேட்குறீங்க?
ஐயோ நான் லியோ கிளப் எல்லாம் விட்டே ரொம்ப நாள் ஆச்சா.
அவர் வந்து சம்மர் சட்டெல்லாம் அடிப்பார்.
இது யாரு முத?
ஐயோ நிஜமாவே அவர் வந்து கிளப்பில் சம்மர் சால்ட்டெல்லாம் அடிப்பார். அதனால அவர் சம்மர் செட்லலாம் வச்சுருக்காங்க.
இது யாரோ நல்ல ஃபெமிலியரான வாய்ஸா இருக்கு. தயவு செய்து நான் பிறகு எடுக்கிறேன். பாய்.
நான் குடும்பஸ்தனும் கிடையாது, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனும் கிடையாது.
சரி பாய்.
Hello, wait wait, hello madam,
கொஞ்சம் வைங்க, யாருன்னு சரி சொல்லுங்களேன், உங்க பேர் என்ன?
நான் யாருன்னு சொல்கிறதுக்கு தானே கால் பண்ணேன். நீங்கள் கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு போனால் எனக்கு இனி கலாய்க்க தான் தோணும்.
இது நல்லா ஆல்ரெடி என்ன கலாய்க்கிற ஆளா தான் இருக்கீங்க. அது யாருன்னு எனக்குலாம் சீரியஸா நான்லாம் ஃப்ரெண்ட்ஸோடய பேசுறதுல யாருன்னு சொல்லியிருந்தேன்.
நோங்க,
என் ஃப்ரெண்ட்ஸ் வாய்ஸ் எனக்கு ஒழுங்கா தெரியாது.
பார்த்தீங்களா? சரி பிரகதி, அவ்வளோ இன்ட்ரோவர்ட்டாக இருக்கக்கூடாது பிரகதி.
இது பிரகதி, இது வந்து ஐயோ வைங்க please bye.
எது? Oh okay okay.
Call with Comali.
Hello, யார் பேசுறது?
Call with Comali.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
Call with
ஏய் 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 mister,
Call with Comali.
Archer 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 பண்ற ராஸ்கல்.